வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சேலம் லோக்சபா தொகுதி ADMK பொதுச் செயலர் Palanisamy யின் சொந்த தொகுதி. அங்கு வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் அதிமுகவினர் பணியாற்றுகின்றனர். சேலம் மாநகரின் மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் வீரபாண்டி தொகுதிகளில் தேர்தல் பணிகளில் தொய்வு ஏற்பட்டு பின்னடைவை சந்திப்பதாக Palanisamy க்கு புகார்கள் குவிந்தன. அவருக்கு கிடைத்த பல்வேறு தரப்பு சர்வே முடிவுகள் சேலத்தில் 1 முதல் 3% வித்தியாசத்தில் ADMK பின்தங்கியிருப்பதாக சொன்னது. அதனால் சேலம் தொகுதி தேர்தல் பணிக்குழுவை Palanisamy மாற்றினார். லோக்சபா தொகுதி வாரியாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளை சட்டசபை தொகுதி வாரியாக நியமனம் செய்து தேர்தல் பணிகளை Palanisamy முடுக்கிவிட்டுள்ளார். பொறுப்பாளர்கள் அனைவரும் அவரவர் சட்டசபை தொகுதியில் முகாமிட்டு தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தும்படி Palanisamy உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து அதிமுகவினர் தேர்தல் பணிகளில் மீண்டும் தீவிரம் காட்ட துவங்கியுள்ளனர்.